S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு செம்புத்துக்காரி கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி அதிகாலையில் கன்று என்ற ஒரு மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட ஈத்துன்னு பார்க்கும்போது இரண்டாம் ஈத்து மாடு. இந்த மாடு என்ன கன்று இருக்குன்னா, அழகிய காளை கன்று இருக்கு. இன்று அதிகாலை கன்று என்ற அதாவது காளை கன்று என்ற ஒரு கன்று மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. இரண்டாம் ஈத்து மாடு. மாட்டோட மடி அமைப்பு பாருங்க, நல்லா ஜோராக மடி எடுத்திருக்கு. நாலு காம்புக்கான ஸ்பேஸும் நல்லா இருக்குது. நல்லா அருமையான பால் மாடாக இருக்குது. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு ஒரு நாளைக்கு பதினைந்துலேருந்து பதினாறு லிட்டர் கறவை தாராளமாக எடுத்துக்கலாம், கேரண்டியாக கறக்கும் அப்படின்றாங்க. ஆனால் மடி அமைப்பு பார்க்கும்போது அதே தாங்க சொல்லுது. மடி இன்னும் நல்லா அருமையாக எடுத்திருக்கு. அதுவும் அந்த மடி அமைப்பு ஒரே ஷேப்பில் நல்லா அழகாக பார்க்கறதுக்கு நல்லா பக்குவமாக அற்புதமான மடி அமைப்பாகவே இந்த மாட்டுக்கு தெரியுதுங்க. ஸோ பதினைந்து பதினாறு லிட்டரில் நல்ல கறவை வேணும்னா இந்த மாட்டை எடுத்துக்கலாங்க. மொட்டை டைப்பில் ஒரு செம்பூத்து காரி மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. தாயும் கன்றும் சுழி சுத்தம். மாடு கறவைக்கு கால்நடைக்கு தேவையில்ல. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் நல்லா எடுத்துக்குது. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் இரண்டாம் ஈத்து மாடாக விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு. இப்போ தான் அந்த அந்த எட்டாம் பல்ல வந்து எவர்லேருந்து வெளியே வரதா சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இல்லை நீங்கள் மாட்டை நேரில் போய் பார்த்து கறவை செக் பண்ணி கூட எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் கூட நீங்கள் விலை பேசி மாட்டை எடுத்துங்கன்றாங்க. இதையும் தாண்டி உங்கள்கிட்ட டிரான்ஸ்போர்ட் ஓன் டிரான்ஸ்போர்ட் இருந்ததுன்னா நேராக வண்டி எடுத்துன்னு வந்துக்கிட்டோம் மாட்டை பிக்கப் பண்ணிக்கலான்றாங்க. இல்லை நம்மளும் வந்து நம்ம சைட்லேருந்து டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல கறவை திறனில் அருமையான மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை செலக்ட் பண்ணலாம். மாடு பார்க்க லைட்டாக உடச்சல் இருக்க மாதிரி தெரியுது. ஆனால் அந்த மாதிரியான மாடுகள் தான் நல்ல கறவை திறன் வரும், அதோட ரத்தத்தை வந்து பாலாக கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல பால் மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல நெத்தி போட்டில் அழகான முகலட்சணத்தில் மொட்டை டைப்பில் சூப்பரான மாடாக இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் என்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோவில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பர் மாட்டின் உரிமையாளர் அவர்களோட நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி சொல்கிற விலையை அனுசரிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தி மூணாயிரரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த பதினைந்து பதினாறு லிட்டர் கறவை திறனில் ஐம்பத்தி மூணாயிரன்ற விலை ரீசனபிள் ப்ரைஸ் தான். மாடு நாம் வாங்கிட்டு வந்து இன்னும் நல்லா மெருகேற்றணும்னா இன்னும் சூப்பராகிடும். அடுத்த இதுக்கும் நம்ம நல்ல விலைக்கு சேல்ஸ் பண்ணலாம். நல்ல பால் மாடாகவே இருக்குது. நல்ல மடி அமைப்போட நல்ல அருமையான மாடாக அந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.